வணக்கம். அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்த அமலாக்கத்துறையினருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த அதிர்ச்சி. முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலை கேள்விப்பட்டு அப்படியே ஸ்டன்னாகி போன மத்திய அரசு. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அதன்படி அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டனர். மேலும் அனைத்து கட்சிகளும் கூட்டணி வியூகங்களையும் வகுத்து வருகின்றனர். அந்த வகையில் ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துவிட்ட நிலையில் மேலும் பல்வேறு கட்சிகளை தங்கள் கூட்டணிக்குள் இணைக்க அதிமுக பாஜக கூட்டணி பல்வேறு காய்களை நகர்த்தி வருகிறது. ஆனாலும் தற்போது வரை எந்த ஒரு முக்கிய கட்சிகளும் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய முன்வரவில்லை. மாறாக ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த சில முக்கிய கட்சிகளும் கூட தற்போது திமுக கூட்டணியில் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதனால் ஏற்கனவே திமுக கூட்டணி வலிமையாக இருந்த நிலையில் தற்போது மேலும் அசுர பலத்தை பெற்று வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் திடீரென திமுகவின் முக்கிய அமைச்சரும் திமுகவின் துணை பொதுச் செயலாளருமான i periyasamy அவர்கள் வீட்டில் திடீரென அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. அதாவது அமைச்சர் i periyasamy அவர்களுக்கு சொந்தமான சென்னை திண்டுக்கல்லில் உள்ள வீடு மற்றும் நிறுவனங்களில் இன்று காலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வந்த புகாரின் பேரில் திமுகவை சேர்ந்த மூத்த அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அவரது மகனும் எம்எல்ஏவுமான செந்தில்குமார் வீடு மற்றும் ஐ பெரியசாமியின் மகள் இந்திராணியின் வீடு என 6க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலையிலிருந்தே சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம்எல்ஏக்களுக்கான விடுதி வளாகத்தில் பழனி தொகுதி எம்எல்ஏ செந்தில்குமாரின் அறையில் சோதனை நடத்துவதற்காக 5க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் வந்திருந்தனர். ஆனால் அறை பூட்டப்பட்டிருந்ததால் காலையிலிருந்தே அறைக்கு வெளியவே காத்திருந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அனுமதியின்றி எம்எல்ஏ விடுதி அலுவலக வளாகத்திற்குள் நுழைந்ததாக கூறப்படுகிறது. அதன்படி சட்டத்துறை செயலாளர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் அளித்த புகாரின் பேரில் திருவல்லிக்கேணி போலீசார் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். முன்னதாக இதுகுறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ தயங்காமல் எடுங்கள் என்று உத்தரவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்வால் பெரிய அளவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது விரைவில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் திமுக அரசு மீது களங்கம் ஏற்படுத்தவே மத்திய பாஜக அரசு இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக முதலமைச்சர் mk Stalin உட்பட திமுகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் ஏற்கனவே தொடர்ந்து திமுகவின் முக்கிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் என பலரது வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் திமுகவின் முக்கிய அமைச்சரும் திமுகவின் துணை பொதுச் செயலாளருமான i periyasamy அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்ற நிலையில் மத்திய அரசுக்கு கீழ் செயல்பட்டு வரும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது தமிழக அரசின் கீழ் செயல்பட்டு வரும் காவல்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
தொடர்ந்து.
எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் சற்றும் பின்வாங்காமல் திருப்பி அடித்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.